ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மொத மொத நமக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்கே அவர்கள் கமல் சாரை பற்றி பியூட்டிஃபுல்லாக ஆர்டிகுலேட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அவங்க இந்த துப்பாக்கி மேட்ரு வரும்ல கோட்டில், அது வந்து விஜய் கொடுத்துட்டு போயிட்டாரு, என்ன நீங்கள் அடுத்த தளபதியா அப்படின்ற மாதிரிலாம் உருட்டுனாங்க. அதற்கு வந்து ஒரே பதில் தான், அடுத்த தளபதியும் கிடையாது, ஒரே தளபதி தான், ஒரே தலை தான், ஒரே உலக நாயகன் தான், ஒரே சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்ற மாதிரி போட்டு முடிச்சு விட்டார். ஸோ எனக்கு தெரிஞ்சு கமல் சாரோட டெடிகேஷன் இந்த சினிமாவில் யாரும் இது வரைக்கும் பண்ணதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ரஜினி ரசிகரே கமல் சாரை பற்றி பேசும் பொழுது ரொம்ப வியப்பாக இருந்தது. அந்த ப்ரொடியூசர் அதையெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயனுக்கு ரஜினிகாந்த் வந்து ஒரு படம் கூட கொடுக்கல. கரெக்டாக கேட்டால் அவர் தான் வந்து பயங்கரமான ஒரு தீவிரமான ஃபேன் தான் சிவகார்த்திகேயன். அப்படி இருக்கிற பட்சத்தில் கமல் சார் வந்து இந்த சினிமாவை ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றதற்காக ரியல் ஸ்டோரிஸ்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி வந்து வெளியிடுறார் அப்படிங்கிறப்ப சிவகார்த்திகேயன் இப்போ தான் வந்து புத்தி வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் செதுக்கியிருக்கார் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ தான் புரியுது, மென்டலன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டியூன் பண்ணி ஃபைன் டியூன் பண்ணி, ஓ கமல்ஹாசன் அப்படின்றது இப்படி பண்ணியிருக்காரா, இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக பேசுனதுல நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அமரன் படத்தோடைய சேல்ரி கமல் சார் வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இது வரைக்கும் அவர் வாங்காத சேலரி கொடுத்துருக்காரு. எப்பயுமே 23 கோடி தான் சேலரி அவருக்கு. இந்த படத்துக்கு 7 கோடி அதிகம் கொடுத்து 30 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காரு. சாய் பல்லவிக்கு 5 கோடி ரூபா வந்து கொடுத்துருக்காரு. பிக்கெஸ்ட் ரிலீஸ் இன் சிவகார்த்திகேயன் கெரியரில். அதாவது அவர் படத்து ப்ரொமோஷனுக்காக மலேசியா சிங்கப்பூர்லாம் போனதே கிடையாது சிவகார்த்திகேயன். பட் இந்த படத்துக்காக கமல் சார் வந்து கூட்டு போகிறார் அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் கமல் சார் சைட்லேருந்து சிவகார்த்திகேயன் அப்படின்ற ஒரு ஆளுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா ஃப்யூச்சர் சினிமாவை ரசிக்கிறார் கமல் சார். ஃப்யூச்சர் சினிமா நல்ல விஷயம் வந்து கொண்டு போகணும் அப்படின்றதையும் வந்து பிளான் பண்ணுறார் அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு வந்து தெரியும். அது மட்டுமே கிடையாதுங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. அமரன் ப்ரமோஷன்ஸுக்கு கமல் சாரும் வந்து மெனக்கட்டி எவ்வளோ வீடியோஸ் பண்ணிட்டு போயிருக்காரு தெரியுமா? இந்த ரிலீஸ் டைம்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோஸாக வந்து வரும். ஏன்னா ஒரு யூஎஸ் போயிட்டாலும் இந்த படத்தில் நான் ப்ரமோட் பண்ணணும் என் படம் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயம் கமல் சார் பண்ணுறது அப்படிங்கிறது சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் அப்படின்ற ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் தான் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. அடுத்து இலங்கையில் கொடிகட்டி பறந்த சிவாஜி கணேசன் அவர்களை குரு அப்படின்ற அந்த ஒற்றை படம் மூலமாக சும்மா வேற லெவலில் பட்டையை கிளப்பி செம்ம ஹைப் வந்து கிரியேட் பண்ணி 1000 நாட்கள் தாண்டி சிவாஜியோடைய அந்த ஒரு இடத்தை கமல் சார் வந்து தட்டி தூக்குனார் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. சிவாஜி கோட்டையாக இருந்த இலங்கை கமல் சாருடைய குரு அவ்வளோ தூரம் வந்து தெரித்து ஓடியது அப்படிங்கிறது தான். அடுத்து குஷ்பு அவர்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. குஷ்பு ஈவந்தோ பொலிட்டிக்கல் பார்ட்டியில் கமல் சாருக்கும் அவங்களுக்கும் கொள்கை டிஃப்ரென்ஸாக இருந்தாலும் ஒரு வட்டம் கூட கமல் சாரை வந்து விட்டு கொடுக்காம பேசுனதே கிடையாது. சரிங்களா? எல்லா இடத்துலையும் வந்து விட்டு கொடுக்காம பேசியிருக்காங்க. ஸோ பேசுனது கிடையாதுன்னா விட்டு கொடுத்ததே கிடையாது கமல் சார். எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து கமல் சார் வந்து ஏதாவது ஒரு அவார்டு வாங்கினாருன்னா அதை வந்து ஃபோட்டோ பிடிப்பாங்க. ரொம்ப நட்பு அவங்களுக்குள்ள. நீங்கள் எதுக்குங்க எங்களுக்கும் கமல்ஹாசனுக்கும் நட்புக்கு விரோதம் வந்து நினைக்கிறீங்க, ஏன் நான் தப்பாக பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. அரசியல்லாம் அது ஒன்றும் பண்ணாது. ஒரு பேட்டியில் சொன்னாங்க ஓப்பனாகவே, அரசியல் மேலே எனக்கும் கமல்ஹாசன் சண்டை போட்டு விடுவீங்கன்னா அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அது மாதிரி மைக்கேல் மதன காமராஜருக்கு கமல் சார் போட்ட உழைப்பை பற்றி அவங்க பேசுனதெல்லாம் வந்து ஹைலைட்டான விஷயம். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ப்ராஸ்ததி கிடையாது அப்போது, சரியா? மேக்கப்பாக அந்தளவுக்கு பெரிய நவீனமாக கிடையாது. ஸோ கமல் சாரே 4 வெறும் பாடி லாங்குவேஜ் 4 கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு குஷ்புக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். நம்ம ஹாப்பி பர்த்டே குஷ்பு அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கலாம். அடுத்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டுங்க, KH237 dropped அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. யோ என்னையா சொல்கிறீங்க? அன்பறிவு படம், பயங்கரமான ஆக்ஷன் படம், ஸோ பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கமல் சாருடைய RKFI அப்படின்றது வந்து இப்போ சின்ன சின்ன படங்கள் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். சரி, இப்போ RKFI தான் அடுத்து வந்து நம்ம KH 233 வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து அது ஒர்க் அவுட் ஆகலை கரெக்டாக. அடுத்து KH 237 வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, சரி RKFIல கமல் சாருடைய ஒரு ஸ்டோரி புதுசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இது வந்து டேரக்ஷன் மட்டும் தான் அன்பறிவு, கமல் சாருடைய நாட்டு தான் இந்த KH 237. இப்போது கமல் சாருக்கு பயங்கர பேன் இண்டியா மூவிஸாக இருக்குது. இப்போ தக் லைஃப் பேன் இண்டியா, அடுத்து இந்தியன் 3 ஓரளவுக்கு வந்து பேன் இண்டியன் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு படம், அது பேர் என்ன, இந்தியன் 3, தக் லைஃபு, நெக்ஸ்ட் வந்து கல்கி, அதுவும் வந்து பயங்கரமான பேன் இண்டியன் ஃபிலிம். அடுத்து இப்போ கரண்டில் ஒரு டாக்கில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியனில் Kamal sir, Atlee and Salman Khan combination. So இதெல்லாம் இருக்கும் பொழுது RKFI வந்து வெறும் புது புது படங்களை எழுதி இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி, ஹீரோஸ் வந்து கொடுக்குற மாதிரி, இல்லை சின்ன சின்ன ஹீரோஸ் வச்சு பணம் பண்ணிக்கலாம். கமல் சாரை வச்சு பண்ணும்போது பேன் இண்டியா தரம் வேணும் அப்படின்றதுக்காக KH 237 அந்தளவுக்கு இல்லை, சரிங்களா? அதனால் அதை வந்து இப்போ ஹோல்டில் வச்சுருக்காங்க, ட்ராப் கிடையாது மக்களே. நிறையா வந்து ட்ராப்புன்ற ஒரு நியூஸ் வருது, பட் ட்ராப்டு கிடையாது, ஹோல்டு தான். ஹோல்டுனா யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? அது வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது. அடுத்து Atlee, Salman Khan, Kamal sir project, அது வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6ஆம் தேதி பிக் பாஸ் வந்து 18 ஆரம்பிக்குதுல்ல, சீசன் 6 8 இங்கே ஆரம்பிக்குது தமிழில், 18 வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ஆரம்பிக்குது. ஸோ அதை சல்மான் கான் ஹோஸ்ட் பண்ணும் பொழுது அதில் அனௌன்ஸ்மெண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் அவங்க வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும், ஓகேவா? அடுத்து புக் ரெக்கமெண்டேஷன் சொல்லிட்டு பிக் பாஸில் கமல் சார் பண்ணுவார்ல, அதில் ஒரு புக்கை வந்து இவர் சொல்லி சொல்லி படித்து அதன் மூலமாக ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக ஒருத்தர் வந்து ஆயிருக்கார் பிக் பாஸ் ஷோ மூலமாகவே. அப்போ அந்த அளவுக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையை வந்து அந்த புக்கு வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கும்.
எத்தனை பேருடைய வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கும். ஸோ அதை இந்த சீசன் 8வதுல விஜய் சேதுபதி கேரி ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை, விக்ரமன் அவர்கள் சொல்கிறாரு. ஸோ விக்ரமன் உங்களுக்கு தெரியும், சீசன் 6ல் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியில் இருந்த ஒரு நபர். ஸோ ரொம்ப துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான். அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கமல் சார்லாம் ஒரு வட்டம் வந்து பிக் பாஸ் வீட்டில் எதுவுமே எனக்கு சாப்பாடு சரியாக கிடைக்கும் பொழுது அவர் தான் வந்து குரல் கொடுத்தாரு. குரல் கொடுத்துட்டு இந்த மாதிரி இனிமேல் ஏதாவது வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சுடா, என்னுடைய சேலரியில் நீங்கள் எடுத்துக்கோங்க, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து சோத்தில் குறை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி எங்கள் பிரச்சனைக்காக ஓங்கி குரல் கொடுத்தார் கமல் சார். அந்த மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பண்ணணும், நலிவடைந்த கலைஞர்களுக்கும் வந்து உதவணும் அப்படின்ற மாதிரி கமல் சார் உதவுற மாதிரி உதவணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஷோவில் விஜய் சேதுபதி இதெல்லாம் பண்ணுவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். பட் பண்ணானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கமல் சார் அந்த மாதிரி ஒரு ஆளுமை, இவ்வளோ ஷோஸ் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறப்ப இதெல்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து ஆகுது. ஸோ தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. அடுத்து மக்கள் நீதி மய்யம் டிஎம்கே ஒன்று தான் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து முடிச்சு விட்டுடலாம். ஏன்னா கமல் சார் வந்து கூட்டணி கன்ஃபார்மாக முடிவு பண்ணிட்டாருங்க. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்து தெரிவிக்கிறாரு, அதுக்கடுத்து இப்போ உதயநிதி டெபுட்டி சிஎம் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வாழ்த்து. ஸோ இருந்த வேகம் அப்படிங்கிறது கமல் சாருக்கு வந்து இந்தியா அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டு அவர் வந்து போனது எல்லாம் ஓகே தான். பட் 2026 கமல் சார் வந்து மக்கள் நீதி மய்யம் தனியாக நிற்பாருங்கிறத நான் எதிர்பார்த்தேன். பட் கூட்டணி வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தேன். பட் கூட்டணிக்காகத்தான் கமல் சார் வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஸோ மக்கள் நீதி மய்யம் ஈக்குவல் டிஎம்கே தான் அப்படிங்கிறது இப்போ ஊர்ஜிதமாக தெரிஞ்சிருச்சு. அதனால் ரொம்ப பயங்கரமாக ஒர்க் பண்ணுறவங்க இந்த மக்கள் நீதி மய்யத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மனதை தேர்த்தி கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படிங்கிறது தான். இனிமேல் நம்ம வந்து அதை யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். கமல் சாரை ஒரு நல்ல ஒரு நடிகனாகவும் ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு டைரக்டராகவும் ரசிக்க வேண்டிய ஒரு காலம்தான் இது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் வந்து ஓப்பனாக சொல்லிக்கிறேன். அடுத்து தக் லைஃப் ப்ரொமோஷன் பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்களாம். எப்படி இந்த விக்ரம் வந்து பட்டு பட்டு பட்டுன்னு விட்டாங்க தெரியுமா, சிங்கிள் விட்டுட்டு அடுத்து டீசரு கட் பண்ணால் ட்ரெய்லர் செமையாக கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயம். அதே மாதிரி தான் வந்து கமல் சார் இலையை போட்டு சாப்பிடுவார்ல, இங்கே தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசர் விட்டாங்க அதே மாதிரி. அடுத்து என்னென்னா ஒரு சிங்கிள் பத்தலை பத்தலை மாதிரி ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுற மாதிரி சிம்புவும் கமல் சாரும் ஆடுற மாதிரி ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணி ஒரு ஹைப்பு. அடுத்து இந்த ட்ரெய்லர் கட்டுருக்கு தெரியுமா, சும்மா காடுன்னு ஒன்று இருந்தா அப்படின்றது, அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கட்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதெல்லாம் வந்து ப்ரொமோஷன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் படம் வந்து கம்ப்ளீட்டாக ரேப் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து கல்கி 2898 AD Kamal சாரும் அமிதாப் பச்சனும் இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசர் வந்து 600 கோடி ரூபா பட்ஜெட் போட்டார் அந்த படத்துக்கு. மொத்தம் பிரபாஸ் அப்படின்னு சொன்னோடனே யோசிச்சாராம், கமல்ஹாசன் அவர்கள் அப்ரோச் பண்ணலாம், அமிதாப் அவர்கள் அப்ரோச் பண்ணலாம், சரி ஓகே I'm double okay அப்படின்ட்டாராம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பட்ஜெட் போடணுன்னா கூட எவ்வளோ பெரிய ஹீரோ இருந்தாலும் அதுக்கும் ஒரு புல்லிங் வேல்யூ வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. அடுத்து லோகேஷ் LCU ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு கிரீஷ் கங்காதரன் thank you அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து LCU அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூஞ்சிலேயே LCUன்னு வருது.
அப்போ கூலி வந்து LCU தான். ஏங்க நான் அப்பயே சொல்லிட்டேன் இல்லைங்க, கூலி LCU தாங்க. சும்மா வெளியே சொல்லுவாங்க அது இல்லை இல்லைன்ட்டு, சரியா? அது கைதி கூட கனெக்ட் ஆகும்போதே தெரிஞ்சு போச்சு எனக்கு. So it's face off between Rajini and Kamal அப்படின்ற மாதிரி தான் லாஸ்ட்டாக முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். So all the best Loki. So wait பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்ம ரொம்பலாம் எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து 200 நாட்கள் மேல் ஓடிய கமல் சாருடைய படங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 20 படம் இது வரைக்குமே. ரஜினிகாந்த் அவர்களுக்கு 6 படங்கள் தான் ஓடி இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ 45 வருட சாதனை இது கமல் சார் பண்ணது. எதுவும் வந்து முறியடிக்க முடியல. இது போக 3 தேசிய விருதும் இருக்குது, 20 ஃபிலிம்பேர் அவார்டு இருக்குது. ரஜினிகாந்துக்கு காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து டான்ஸ் மாஸ்டர் விமலா அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணி டான்ஸ் வந்து முத வந்தப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஆனால் Kamal Haasan அவர்கள் ஒரு best dancer, he is a very professional dancer, he is the best dancer among all actors in India அப்படின்ற மாதிரி வந்து புகழாரம் சூட்டியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எந்த நியூஸும் இல்லை. ஸோ நாளைக்கு இன்னொரு த்ரெட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.